டிப்யூட்டி ஸ்கூலில் இருக்கும் பொழுது என்னங்கிற என்னுடைய இளமை பருவத்தை சொல்லட்டுமா இல்லை வேண்டாமா? இளமை பருவத்தை நீங்களே படிச்சிருப்பீங்க. இளமை பருவ டிப்யூட்டி ஸ்கூலில் அதிகம் சொல்லணும். டிப்யூட்டி ஸ்கூலில் படிக்கும் இருதயதாசன் ஒரு வாத்தியார், அவர் தான் என்னுடைய கிளாஸ் டீச்சர். அதே போல் சார்லஸுங்கிற ஒரு தேவகோட்டை ரஸ்தா, தேவகோட்டை ஸ்ரீ ராம்நகர்னு இருக்கும். அப்பொழுதெல்லாம் நான் பார்த்தேன், எப்பா இவ்வளோ கடை, தேவகோட்டை ரஸ்தாவில் கூட இவ்வளோ கடைகள்லாம் இருக்குது. ஏ அப்பா, நான் ஒரே ஒரு எல்லை இருக்கிறது தான் பார்ப்பேன். எங்கள் ராம்நகர்லேருந்து காரைக்குடி வரைக்கும் நடந்தே போகணும் நானும் எங்கள் அண்ணனும். என்னடா அந்த ஹாஸ்டல் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு எங்கள் அண்ணன் எழுத்துட்டு வந்துருச்சாங்க. அண்ணன் படித்து முடிச்சு நீங்கள் எங்கேயோ கிளம்பிட்டார், அதெல்லாம் விட்டுருங்க. ஆக நாங்கள் அப்படியெல்லாம் நடந்து வந்த காலங்கள் திரும்ப வந்து அப்பாவுக்காக தான் இங்கே படித்தேன் ராம்நகரில். எப்படி எப்படி வந்தேன்னு எனக்கு தான் தெரியும். இவங்கெல்லாம் சொல்கிறாங்க உங்களுக்காக நான் மக்களுக்காக. ஏன்னா வயிற்று பசினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?